அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் முல்குடைய தஜ்வீத் விளக்கம் பார்த்துட்ருக்கோம். 23 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் 24வது வசனம் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. குல் காஃப் வந்து வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுத்து ஓதணும். லாம் சுக்குன் குல் ஹுவல்லதி லாம் ஷத்தா அழுத்தம் கொடுத்து ஓதணும், ஷம்சியாவும் கூட. தீல யாமத்தா மதுலாஸ்ரீ இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். தரக்கும் ரா ஃபத்தா பிச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். தரக்கும் மீம் சுக்குனுக்கு அப்புறமா ஃபா இதுஹார் ஷஃபவி உள்ளது உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. இந்த இடத்துல மத்தா இருக்குது. ஆனால் மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையில் சுக்கூனோ ஷத்தாவோ வந்துச்சுன்னா இந்த மத்தை நம்ம உச்சரிக்க மாட்டோம். ஃபீ இல் அர்லி அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஃபில் அர்தி இப்படி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ரா சுக்கூன் இருக்கும்போது முந்தைய எழுத்தை கவனிக்கணும். ஃபத்தா பெற்று வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல வல்லினப்படுத்தி ஓதணும் இந்த ரா சுக்கூனை. லெட்டர் தா அர்தி ஒ இலைஹி இலைஹி துஹ்ஷரூன். ஹா சுக்குன் பெற்று வந்திருக்கு, ஹம்சுடைய சட்டம் காட்சி வெளிப்படுத்தி ஓதணும். ஷ ஷ ரூன் இந்த இடத்துல வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பெற்று வந்திருக்கு. நூன் சுக்கூன் ஆகிடுமா? நூன் சுக்கூன் ஆகும்போது அதுக்கு முந்தைய எழுத்தை நம்ம கவனிக்கணும். ஸோ இந்த இடத்துல வாவ் மத்தா. ஸோ மத்துல் ஆரித் 2, 4 அல்லது 6 ஹர்க்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். சூரா முல்கில் முதல் வசனத்துலேருந்தே நம்ம முதல் ஆயத்து கண்டினியூ பண்ணிட்டு தான் வரோம். ஸோ ஃபஸ்ட் ஆயத்துலேருந்தே நீங்கள் எத்தனை கவுண்ட்ஸ் கொடுக்குறீங்களோ அதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.